வணக்கம், nerupputhamizhan. viratkohli டெஸ்டில் தன்னுடைய ஓய்வை அறிவிச்சிருக்கிறார். இது மிகப்பெரிய பேரதிர்ச்சி. இந்தியாவினுடைய டெஸ்ட் கிரிக்கெட் அழிஞ்சே போயிடும். விராட் கோலியை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பாதுகாத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்த இந்திய டெஸ்ட் கிரிக்கெட்டும் அழிஞ்சு போயிடும். இதுக்கு முன்னாடி இருந்த ஜாம்பவான்கள் போக போக அதுக்கப்புறம் ஏதோ அப்பப்போ தட்டு தடு மாதிரி viratkohli போன்ற வீரர்கள்லாம் இருந்ததுனால தான் டெஸ்ட்டு வந்து கட்டி காப்பாற்றப்பட்டுச்சு. இப்போது எந்த ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரிக்கெட் அணியாக இருந்தாலும் டெஸ்ட்டு எவன் நல்லா விளையாடுறானோ அவன் தான் தலை சிறந்த அணியாக மாறுவான். அப்படி இருக்கும்போது டெஸ்ட்டில் இன்றைக்கி விராட் கோலியை நீங்கள் தக்க வச்சுக்கல அப்படின்னா நூறு சதவீதம் இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அழியும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீங்கள் இந்திய அணியில் இருக்கக்கூடிய அனைத்து bcci நிர்வாகங்கள் முழுவதும் பேரும் போய் viratkohli காலில் விழுந்து அவரை விளையாட வைங்க. அவர் மட்டும் இல்லை அப்படின்னா அழியும் இந்திய கிரிக்கெட் அணி ஒழியும்.